என் அன்பு குழந்தையே, உன் வீட்டைத் தேடி அதிர்ஷ்டம் வர வைப்பதற்கு நீ பயன்படுத்தப் போகும் பொருள் பற்றி உனக்கு சொல்லப் போகின்றேன். அது மட்டுமல்ல, நமக்கு பண கஷ்டமும் மனக் கஷ்டமும் குடும்ப உறவுகள் சரியாக இல்லையே, யாரை நம்புவது என்று தெரியவில்லையே, யாரும் துணையில்லாமல் அனாதையாக நிற்கிறோமே, நமக்கு உடம்பும் சுகமில்லை மனமும் சுகமில்லையே என்று பெருங்கவலையும் மனதளவில் வந்து தவித்துப் போகின்றோம் அல்லவா? சிலருக்கு பணம் இருந்தும் நிம்மதி இல்லையே என்று நொறுங்கிப் போகின்றோம் அல்லவா? நமக்கே தெரியாமல் நம் வீட்டுக்குள் தீய சக்திகள் நுழைந்து நமக்குள் எதிர்மறை எண்ணங்களை கொடுக்கின்றன அல்லவா? நமக்குள் இருக்கின்ற நேர்மறை சிந்தனைகளை எல்லாம் மழுங்கடிக்கும் வல்லமை தீய சக்திகளுக்கு உண்டு என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவற்றையெல்லாம் போக்கக்கூடிய நல்ல சக்தி ஒன்றை பற்றி உன்னிடம் இந்த வாராஹி அம்மன் வாக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பொருள் என்ன தெரியுமா? சாதாரணமாக உன் வீட்டில் அனைவரும் பயன்படுத்தக்கூடிய மதிப்புமிக்க பொருள்தான் அது. அந்த பொருள் என்னவென்றால், அலை கடலில் இருந்து மகாலட்சுமி தோன்றியதாக புராணங்கள் சொல்கின்றது. அத்தகைய கடலிலிருந்து எடுக்கப்படுகின்ற உப்பில்தான் மகாலட்சுமி வாசம் செய்கின்றாள். அத்தகைய தெய்வத்தன்மை கொண்ட உப்பை பற்றித்தான் நான் உனக்கு சொல்லப் போகின்றேன். ஒரு கைப்பிடி உப்பு இருந்தால் போதும், உன் உடம்பில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் எதிர்மறையான ஆற்றல் தலைதெறிக்க ஓடிவிடும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்மறை ஆற்றல்களை விரட்டி அடிக்கக்கூடிய அளவிற்கு அதீத சக்தி இந்த உப்பிற்கு உண்டு. ஒரு கைப்பிடி உப்பினை நீ வெளியில் சென்றுவிட்டு வீட்டுக்குப் போவதற்கு முன்னால் ஒரு வாளியில் போட்டு அதில் வெதுவெதுப்பான தண்ணீரை ஊற்றி 5 நிமிடம் உன்னுடைய கால்களை வைத்திருந்தால் போதும். உன்னுடைய பாதம் கட்டை விரல் நகத்தின் வழியாக சென்ற கெட்ட விஷயங்கள் அனைத்தும் உடனே வெளியேறிவிடும். இப்படியாக உப்பு நீரில் கால் வைத்திருந்தால் எதிர்மறையான ஆற்றல்கள் அதன் சக்தியை பொறுக்க முடியாமல் நம் உடலை விட்டு வெளியே சென்றுவிடும். இதனால் நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் வீட்டு வாசலிலேயே வெளியே சென்று விடுகின்றது. ஒரு கைப்பிடி அளவிற்கு உப்பை ஒரு டம்ளரில் போட்டு அதில் முக்கால் பாகம் அளவிற்கு தண்ணீர் ஊற்றி வீட்டின் தென்மேற்கு மூலையில் வைக்க வேண்டும். இதை வீட்டில் மட்டுமல்லாமல் தொழில் செய்பவர்கள் கடைகளிலும் வைத்துக் கொள்ளலாம். வியாபாரம் செய்யும் இடத்தில், தொழில் செய்யும் இடங்கள் எங்கு வேண்டுமானாலும் இதை நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். இவ்வாறு வைப்பதன் மூலம் பணவரவு அதிகரிக்கும், செல்வ வளம் உண்டாகும், துஷ்ட சக்திகள் விலகும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வீட்டில் ஒரு கைப்பிடி அளவிற்கு உப்பினை ஒரு கிண்ணத்தில் போட்டு குளியல் அறையிலே வைத்துவிட வேண்டும். இது வீட்டில் இருக்கும் தரித்திரத்தை எல்லாம் ஓட்டக்கூடியது. குளிக்கச் செல்லும் போது சிறிதளவு உப்பை குளிக்கும் தண்ணீரில் போட்டு குளித்துப் பார். உன்னை பிடித்த தரித்திரம் பீடை எல்லாம் நீங்கிவிடும். இதுபோல ஒரு கைப்பிடி அளவு உப்பானது உணவு அருந்தும் இடத்தில் எப்பொழுதுமே வைத்திருக்க வேண்டும்.
இதுபோல உப்பினை வைத்திருந்தால் எப்பொழுதும் உன்னுடைய வீட்டிற்கு பஞ்சம் என்பதும் வறுமை என்பதும் ஒருபோதும் வராது. லட்சுமி கட்டாட்சத்தை பெருகச் செய்யக்கூடிய ஒரு விஷயம் உப்பு என்பதை நீ மறந்துவிடாதே. அது மட்டுமல்ல, ஒரு கைப்பிடி அளவிற்கு உப்பை எடுத்து சிகப்பு நிற துணியில் இறுக்கமாக கட்டி முடித்து வீட்டு வாசலில் தொங்கவிட்டால் உன்னுடைய வீட்டிற்குள் எந்தவித தீய சக்திகளும் நுழைய முடியாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, எந்தவிதமான பில்லி சூனியம், ஏவல், கண் திருஷ்டி போன்ற பிரச்சனைகளும் நம்மை ஒருபோதும் அண்டாது. அந்த அளவிற்கு ஒரு சக்தி வாய்ந்த இந்த உப்பை எப்பொழுதும் தலைவாசலில் தொங்கவிடப்பட்டிருப்பது மிகவும் நல்லது. வீட்டில் சண்டை அல்லது உடல் ரீதியான பிரச்சனை இருந்தால் உடனே ஒரு கைப்பிடி அளவிற்கு உப்பை எடுத்து கிழக்கு நோக்கி பாதிக்கப்பட்டவர்களை அமர வைத்து தலையை சுற்றி 3 முறை திருஷ்டி சுத்துவது போல சுற்றி வெளியில் கொண்டு போய் நெருப்பில் போட்டுவிட வேண்டும். இதனால் அவர்களுக்கு பிடித்த திருஷ்டிகள் எல்லாம் கழிந்துவிடும். இவையெல்லாம் நம்மையும் மீறிய ஒரு சக்தியாக இருந்து நம்மை பாதுகாக்கும் என்பதை நீ மறந்துவிடாதே. ஆலயங்களில் உள்ள பலிபீடத்தின் கீழ் உப்பையும் மிளகாயையும் போட்டால் உனது எதிரிகள் துன்பமடைவார்கள் என்பதை விட என் துன்பங்கள் நீரில் உப்பு போன்று கரைந்திட செய்வாய் இறைவா என்று பிரார்த்தனை செய்து வருவதே முறையான முழு வழிபாடாக அமையும் என் தங்கப்பிள்ளையே. வீட்டில் பணப்புழக்கம் அதிகமாக இருக்கவும், செல்வ நிலை உயரவும், இழந்த செல்வங்களை மீட்கவும் நம் வீட்டிற்கு மாதம் மாதம் வாங்கும் பொருள்களில் மகாலட்சுமியின் அம்சமான கல்லுப்பை முதலில் வாங்கும் பழக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். மேலும் வீட்டில் இந்த உப்பு சுத்தமாக தீர்ந்து போகாமலும் பார்த்து கொள்ள வேண்டும். எல்லா சமயங்களிலும் குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் உப்பை தரையில் சிந்தாத மாதிரி பார்த்து கொள்ள வேண்டும். வெள்ளிக்கிழமைகளில் கல்லுப்பை சிறிது எடுத்து வீட்டின் மகாலட்சுமியின் படத்துக்கு முன்வைத்து வணங்குவது அந்த தேவியின் அருளை பெற்றுத் தரும். வீட்டில் இருக்கும் வயதான பெண்கள் ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமைகளில் வீட்டில் உள்ள அனைவரையும் வரவழைத்து 1 அல்லது 2 காய்ந்த மிளகாய்களை எடுத்துக்கொண்டு வீட்டில் உள்ள அனைவருக்கும் திருஷ்டி சுத்தி அந்த உப்பையும் மிளகாயும் தீயிட்டு கொளுத்த வேண்டும். அப்போது அவை இரண்டும் கொழுந்துவிட்டு எரிந்தால் நம்மிடமிருந்த மிகுந்த தீய அதிர்வுகளை அது ஈர்த்து கொண்டுள்ளது என அறியலாம். எனவே ஒவ்வொரு வாரத்திற்கும் ஒரு முறையாவது இந்த திருஷ்டி சுற்றல் முறையை நீ செய்து கொள்வது தீய பாதிப்புகளை உன் குடும்பத்திலிருந்து நீக்கக்கூடியதாகும். உடலைச் சுற்றி சாதாரண மனித கண்களுக்கு எளிதில் புலப்படாத சூட்சம சக்தி உடல்களில் இருக்கின்றன. இந்த சக்தி உடல்களில் நாம் தினமும் வெளியில் சென்று பல்வேறு இடங்களுக்கு செல்லும் போது அந்த இடங்களின் தீய அதிர்வுகளும் மேலும் நமக்கு நெருக்கமாக வரும் பல வகையான மனிதர்களின் எதிர்மறை அதிர்வுகளையும் இந்த சக்தி உடல்கள் ஈர்த்துக் கொள்கின்றன. இந்த கீழான அதிர்வுகள் நமது சக்தி உடல்களில் தங்கி நமக்கு பல பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றன.
எனவே இவற்றை நீக்குவதற்கு நாம் தினமும் குளிக்கும்போது சிறிது கல் உப்பை நீரில் போட்டு கரைத்துவிட்டு அந்த நீரில் குளிக்க வேண்டும். அப்படியாக குளிக்கும் பொழுது நம்மோடு சேர்ந்த அந்த தீய சக்திகள் முற்றிலுமாக நம்மை விட்டு நீங்கிவிடும். உன் வீட்டில் சேர்ந்திருக்கும் தீய அதிர்வுகள் மற்றும் சக்திகளை போக்குவதற்கு வாரம் ஒரு முறையாவது வீட்டின் தரைப்பகுதிகளை சுத்தம் செய்யும் பொழுது அதனோடு கொஞ்சம் உப்பை சேர்த்து கொள்ள வேண்டும். அந்த நீரில் சிறிது கல் உப்பை போட்டு கரைத்து அந்த நீரைக் கொண்டு வீட்டை கழுவி சுத்தம் செய்வதால் வீட்டில் இருந்த தீய அதிர்வுகள் நீங்கும். மேலும் நமது வீட்டை தீய சக்திகள் எப்போதும் தாக்காத வகையில் நாம் பார்த்து கொள்ள முடியும். உன் வீட்டின் 4 திசைகளிலும் காற்று புக முடியாத குடுவையில் உப்பை போட்டு மூடி வைத்துவிட வேண்டும். அந்த குடுவைகளை வாரம் ஒரு முறை நீ சோதித்துப் பார்க்க வேண்டும். எந்த திசையில் இருக்கக்கூடிய குடுவையிலிருந்து உப்பின் அளவு குறைந்திருக்கிறதோ அந்த திசை வழியாக நமக்கு ஏற்பட இருந்த ஆபத்து அந்த குடுவையில் உள்ள கல்லானது ஏற்றுக்கொண்டதாக அர்த்தம். உடனே அந்த உப்பினை நீக்கிவிட்டு புதிய கல்லுப்பை போட்டு மூடி மீண்டும் அதே திசையில் வைத்துவிட வேண்டும். என் அன்பு பிள்ளையே, பூமியானது 3 பங்கு கடலால் சூழப்பட்டுள்ளது. நம் உடலும் 3 பங்கு தண்ணீரால் சூழப்பட்டுள்ளது. எனவேதான் உப்பின் சக்தி அளப்பரிய சக்தியாக வெளிப்படுகிறது. நீ சாப்பிடும் உணவின் சுவையை சமப்படுத்துவதும் உப்புதான். உடலின் ஆற்றலை சமப்படுத்துவதும் உப்புதான். மின்சாரத்தை சமநிலையில் வைக்க உப்பை பயன்படுத்துவது உனக்கு தெரியாமல் இல்லை. உப்பினுடைய அற்புத சக்திக்கு மிக முக்கிய காரணம் என்ன தெரியுமா? அதனுடைய வடிவம்தான் அதற்கு முக்கிய காரணம். உப்பால் எந்த ஆற்றலையும் உள்வாங்கவும் வெளியேற்றவும் நிச்சயமாக முடியும். அதற்கு அதன் பல கோண வடிவம்தான் காரணமாக இருக்கின்றது. உன்னால் முடிந்த அளவிற்கு கல் உப்பை பயன்படுத்த வேண்டும். அதன் அற்புத சக்தியை பயன்படுத்தி நீ நினைத்ததை நிச்சயமாக அடைய முடியும். என் அன்பு பிள்ளையே, உப்பு உனது எதிர்மறை எண்ணங்களை உள்வாங்கக் கூடியது. உப்பினை அடுத்தவருக்கு கொடுக்கும் பொழுது உப்பை பெறுகிறவர் கொடுப்பவரின் எதிர்மறை எண்ணங்களையும் சேர்த்து பெற்றுக்கொள்கிறார். அதனால்தான் இன்றுவரை உப்பை மற்றவரிடமிருந்து கடன் பெற மாட்டார்கள். இன்னும் சில கோவில்களில் உப்பு வாங்கிக் கொட்டுவார்கள். அதுவும் நமது எதிர்மறை எண்ணங்கள் நம்மை விட்டு அகலத்தான் இதை செய்கின்றன. பாவத்தைப் போக்க கடலிலே குளிப்பதும், கடல் நீரை தலையில் தெளிப்பதும், கடல் நீரில் காலை நனைத்து செல்வதும், ஈம காரியங்கள் கடலில் செய்வதும் இதே காரணத்திற்காகத்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நமது உடம்பில் எதிர்மறை எண்ணங்கள் வெளியேறி நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும் பொழுது அது நம்மிடம் அதிர்வுகளாகவே மாறி நம்மிடம் பேசக்கூடியவர்கள் எதிரியாக இருந்தால் கூட அவர்களுடைய எண்ணங்களும் அணுகுமுறையும் நேர்மறையாக மாறும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள், மன வருத்தங்கள் ஏற்படும்போது ஒரு கிண்ணத்தில் கல் உப்பினை எடுத்து அவர்கள் படுக்கை அறையில் ஒரு ஓரத்தில் வைத்தால் அவர்களுக்குள் ஏற்பட்டிருக்கும் கருத்து வேறுபாடுகள், மன வருத்தங்கள் நீங்கி விரைவில் ஒற்றுமை ஏற்படும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வேண்டுதல் எந்த அளவிற்கு ஆழமாகவும் நம்பிக்கையுடனும் இருக்கிறதோ அந்த அளவிற்கு பலன்களும் உனக்கு விரைந்து கிடைக்கும் என்பதை மறந்துவிடாதே. எண்ணம் போலத்தான் வாழ்க்கை, நமது எண்ணம்தான் நமது வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. இந்த வாராகி அம்மனின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றும் உனக்கு முழுமையாக கிடைத்துக் கொண்டே இருக்கும்.